கிறிஸ்துவுக்கு முன் 788 வருடங்களில் யோனா என்கிற தீர்க்கதரிசி வாழ்ந்து வந்தார். அவருடைய தந்தையின் பெயர் அமித்தா. அவர் நல்ல ஞானமுள்ளவராகவும் தேவனோடு நல்ல உறவுள்ளவராகவும் இருந்தார். அது மட்டுமல்லாது தேவனிடத்தில் தவறாது ஜெபிப்பதில் அக்கறையுள்ளவர் என்பதை அவரது வாழ்க்கை காட்டுகிறது. ஆனால் அவரிடம் பிடிவாத குணமும் இருந்தது. ஒரு நாள் யோனாவோடு கர்த்தர் பேசி சொன்னதாவது, நீ எழுந்து போய் மாபெரும் பட்டணமான நினிவேக்கு எதிராக பிரசங்கிப்பாயாக. அவர்களது அக்கிரமம் பெருகியிருக்கிறது. அவர்கள் மாறாவிட்டால் 40 நாட்களில் நான் நினிவேயை அழித்து விடுவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த கடினமான வேலையைச் செய்ய யோனா விரும்பவே இல்லை. அவன் யோப்பா பட்டணத்துக்குச் சென்று தர்சீஸ் என்ற பட்டணத்துக்கு தப்பிச் செல்ல அங்கே செல்லும் கப்பலில் ஏறினான். ஆனால் பயணத்தின் போது கர்த்தர் கடலில் பெரும் காற்றை வீசச் செய்தார். கப்பல் உடைந்து போகும் அளவு கடலில் பெரும் புயல் உருவாகியது. மாலுமிகள் தங்கள் சொந்த தெய்வங்களை வேண்டுதல் செய்ததோடு கப்பலின் பாரத்தை குறைக்க கப்பலில் இருந்த பொருட்களை கடலுக்குள் வீசினார்கள். ஆனால் யோனாவோ கப்பலின் அடித்தளத்தில் ஆழ்ந்த நித்திரையாயிருந்தான். அப்பொழுது தலைமை மாலுமி அவனிடம் சென்று, நீ நித்திரை செய்வதென்ன? எழுந்து நீயும் உன் தெய்வத்தை கூப்பிடு. ஒருவேளை அவர் நம்மை நினைத்து இந்த அழிவிலே இருந்து நம்மை காப்பாற்றக்கூடும் என்று கூறினான். அப்பொழுது மாலுமிகள் ஒன்று கூடி அந்த பேராபத்து வருவதற்கு யார் காரணம் என்று கண்டுபிடிக்க எல்லோருடைய பெயரையும் எழுதி சீட்டுக்குலுக்கி போடுவோம் என்றார்கள். அப்படி சீட்டுக்குலுக்கி போடும்போது யோனாவின் பெயர் வந்தது. அப்பொழுது அவர்கள் யோனாவை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து எங்களுக்கு ஏற்பட்டது என்று நீ சொல்ல வேண்டும். உன் தொழில் என்ன? உன் தேசம் என்ன? நீ எங்கே இருந்து வருகிறாய்? நீ எந்த மக்கள் கூட்டத்தைச் சேர்ந்தவன் என்று கேட்டார்கள். யோனா கூறினான், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின கடவுளிடம் நம்பிக்கையுள்ளவன். நான் கடவுளின் சமூகத்திலிருந்து விலகி ஓடுகிறேன் என்று சொன்னதும் அவர்கள் பயந்து, ஏன் அப்படி செய்தாய்? கடல் அமைதியடையும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவன், என்னை கடலில் தூக்கி வீசிவிடுங்கள், அப்பொழுது கடல் அமைதியடையும் என்று சொன்னான். அவர்கள் தொடர்ந்து கரை சேர தண்டு வலித்தார்கள். ஆனாலும் கடல் இருந்ததை விட அதிகமாக கொந்தளித்தது. முடிவில் அவர்கள், இந்த மனிதனின் உயிருக்காக எங்களை அழித்துவிட வேண்டாம், குற்றமற்ற இந்த மனிதனின் இரத்தப்பழியை எங்கள் மீது சுமத்தவும் வேண்டாம், கர்த்தர் நீர் உம்முடைய சித்தப்படி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து கடலில் போட்டுவிட்டார்கள். சமுத்திரம் அடங்கியது. யோனாவை விழுங்கும்படி கர்த்தர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார்.
அந்த மீனின் வயிற்றிலே யோனா இரவு பகலாக 3 நாள் இருந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், மன்றாடினான். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. மீண்டும் கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து மாபெரும் பட்டணமான நினிவேக்குப் போய் நான் கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாக பிரசங்கி என்று சொன்னார். யோனா 3 நாள் பிரயாணம் செய்து நினிவேக்குச் சென்றான். அது மகா பெரிய நகரமாயிருந்தது. யோனா நகருக்குள் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி, இன்னும் 40 நாள் உண்டு, அதற்குள் நினிவே அழிக்கப்படும் என்று கூறினான். நினிவே ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் வரை இரட்டுடுத்திக் கொண்டார்கள். இதை கேள்விப்பட்ட ராஜா சிங்காசனத்தை விட்டு எழுந்து ராஜ வஸ்திரங்களை களைந்து இரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்தான். அது மட்டுமல்ல, தானும் தன் பிரதானிகளும் அந்நாட்டில் உள்ள மிருக ஜீவன்களும் எதுவுமே உண்ணவும் குடிக்கவும் கூடாது என்று மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொள்ள வேண்டும் என்றும் அவரவர் தங்கள் தங்கள் கொடுமையை விட்டு திரும்பி தேவனை நோக்கி வேண்டுதல் செய்யும்படியும், ஒருவேளை தேவன் மனமிரங்கி தண்டனையிலிருந்து தங்களை தப்புவிக்கலாம் என்றும் கூறச் சொன்னான். தேவன் அவர்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று கண்டு அந்த அழிவு வராதபடி நிறுத்தினார். யோனாவுக்கோ கர்த்தரின் செய்கை கோபத்தையும் எரிச்சலையும் உண்டாக்கியது. இவ்வளவு மோசமான மக்களை ஏன் கர்த்தர் மன்னித்தார் என்று சிந்தித்து தான் செத்துப்போனால் நலமாயிருக்கும் என்று கூறிக்கொண்டான். கர்த்தரோ, நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்று கேட்டார். யோனா நகரத்துக்கு கிழக்கே ஒரு குடிசையை அமைத்து நகரத்துக்கு என்ன நடக்கும் என்று பார்க்கும் வரை அதன் கீழே உட்கார்ந்திருந்தான். அவன் தலையின் மேல் நிழல் உண்டாகவும் அவன் மனம் மாறவும் கர்த்தர் ஒரு பெரிய ஆமணக்குச் செடியை முளைக்க கட்டளையிட்டார். அது யோனாவுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. மறுநாள் கர்த்தர் ஒரு பூச்சியை உருவாக்கி அந்த செடியை அழித்துப் போட்டார். சூரியன் உதித்தபோது உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். வெயில் யோனாவின் தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்று சொன்னான். கர்த்தர் அவனிடம், நீ இந்த ஆமணக்குச் செடியின் நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறாயா என்று கேட்டார். அவன் ஆம் என்றான். அதற்கு அவர், நீ எந்த பிரயாசமும் படாமல் உருவாகின இந்த ஆமணக்குச் செடியை குறித்து கவலைப்படுகிறாய். 120,000க்கும் மேற்பட்ட மனுஷரும் மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் கவலைப்படாதிருப்பேனா என்றார். அன்பானவர்களே, கர்த்தர் மனதுருக்கம் உள்ளவர் என்றும் தங்கள் குற்றங்களை உணர்ந்து கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டு மன்றாடும் போது அவர் மன்னிக்கும் இரக்க குணமுள்ளவர் என்பதையும் யோனாவின் கதை மூலம் கற்றுக்கொண்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நாங்கள் செய்த பாவங்களுக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். அதை நாங்கள் விசுவாசித்து பாவங்களிலிருந்து மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போது அவர் நம்மை மன்னித்து மீட்பளிக்கிறார்.